மிகப்பெரிய தாடி வைத்திருக்கும் வள்ளுவரும் எங்கோ ஜெர்மனியில் பிறந்த மார்க்ஸும் ஒரே ஆளுதான். ரெண்டு பேரும் ஒரே ஆளுதான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத தான் மார்க்ஸும் சொன்னார், அதே தான் வள்ளுவரும் சொன்னார். இடதுசாரி தத்துவமும் தமிழ் தேசிய தத்துவமும் வெவ்வேறு அல்ல, வெவ்வேறு அல்ல. இன்னும் சொல்ல போனால் மிகச்சிறந்த இடதுசாரிவாதி தான் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக இருப்பான். அடிப்படையில் சீமான் அண்ணன் கம்யூனிஸ்ட், அவர் ஒரு கம்யூனிஸ்ட். இந்த நிலத்தில் பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் சீமான் அண்ணனின் குரல் முதலாவதாக வரும் என்று நான் நம்புகிறேன். ஜெயகாந்தன் ஒரு முறை சொல்லும்போது கம்யூனிசம் வேறு கம்யூனிஸ்டுகள் வேறு அப்படின்னாரு. நக்கலா சொன்னார் அவர். அப்போ வந்து பார்ப்பனியம் வேறு பார்ப்பனர்கள் வேறா அப்படின்னு கேட்டார். அப்படி அல்ல. என்னன்னா மனிதர்கள் வேறு தத்துவம் வேறு தான். ஒரு தத்துவம் நிற்க வேண்டும், அது மட்டும்தான் முக்கியம். மனிதர்கள் நிற்க மாட்டார்கள், மனிதர்கள் நிற்க மாட்டார்கள், மனிதர்கள் நிறம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு தத்துவம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்க இந்தியா வந்து வேதம் பௌத்தம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம்தான் இந்தியாவை இயக்கி கொண்டிருப்பது. பௌத்தம் வந்து வெவ்வேறு விதமாக வெவ்வேறு மொழிகளில் குறிக்கப்படலாம். ஆனால் நான் பௌத்தம் என்று சொல்வது சமத்துவத்தை சொல்கிறேன். வேதமும் பௌத்தமும் தான் இந்தியாவை இயக்கி கொண்டிருக்கிறது. அது ரெண்டும் ஒன்றாக இருக்கும். மனிதர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி மனிதர்கள் என்ன வேணாலும் ஆகலாம். ஆனால் சமத்துவத்தை கையில் தூக்கி நிறுத்தும் எந்த தத்துவமாக இருந்தாலும் அதுதான் முக்கியமாக இருக்கிறது. அப்படித்தான் தமிழ் தேசியத்தையும் நான் பார்க்கிறேன். அதை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிற சீமான் அண்ணையும் பார்க்கிறேன். அது வந்து சமத்துவம் தான். உரிமைக்காக குரல் கொடுப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை. யாரெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறாரோ அவர்களுக்காக நிற்பது மட்டும்தான் வேலை.
கோட்பாட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே அடிப்படை எது? தமிழ் தேசியம்தான், தமிழனுடைய தத்துவம் தான். இன்னும் அதிகமா பேர் ஏய் மார்க்ஸ் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு பிறக்கிறதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமகனார். அவன் தந்தருளிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குங்குது. அவன் ஏன்டா எல்லா உறவுக்கும் பாடல? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடைமை இங்க ஒண்ணும் இல்லை, ஒண்ணு இல்லையே. காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்ட்டான் பெரும்பாவலன் பாரதி. அதை தாண்டி இங்க என்ன இருக்குது? ஒன்னும் கிடையாது. அவன் மனுஷனே வரலையே, காக்கையும் குருவியும் நம்ம சாதிடா. அதான் நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதியை கண்டன தீர்மானம் போட்டுருச்சு. மாநாடு நடத்தி பாரதி பதறி எந்திரிச்சிட்டான். ஏய் என்ன நான் உங்களை நல்லா தானே பாசன் பண்ணப்பா, நீங்க ஏப்பா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு. பாரதி நீ ரொம்ப தப்பா பேசிட்ட, புழுகி விட்ட நீ இப்படியே. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. நாங்க எப்படி உன் ஜாதியா இருக்க முடியும்? ஒரு காக்க சத்தா ஓராயிரம் காக்க கூடி கத்துவோமடா. நீ மொத்த இனமும் செத்ததுக்கு ஒரு பையன் நீங்க அழலடா. நீங்க எப்படா என் ஜாதியில பிறந்திருப்பீங்க, நான் எப்படா உங்க ஜாதியா இருக்க முடியும்? பாரதி வெக்கி தலை குனிஞ்சு மறுபடியும் போய் படுத்துட்டான்.
அது மாதிரி புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ங்கிறான். உலகம் தழுவி போறான். யாரா? பாரதிதாசன். பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமோடு எங்கள் உயிரென்ற காப்போம் தான். பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா? ஏன் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன். யாரு? சீனா எந்திரிக்கிறான். அவன் அரேபு எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்ட்டான். பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமைன்ட்டான். அவன் ஒன்றும் தெரியாத அவன் ஊமை பயிலுன்ட்டான். அந்த நேரம் எங்க ஊர் ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில் பிறந்தவன், இந்த மணவாளம்பட்டியில பிறந்த ஒரு மகிபாலம்பட்டியில பிறந்த கணியன் பூங்குன்ற எந்திரிச்சு இருகரமும் வீசிட்டான். யாதும் ஊரே யாவரும் கேளீருன்ட்டான். எங்கள்ல இருந்து வந்ததான் கம்யூனிசம், பொது உடைமை, சித்தாந்தம் எல்லாம். போடா அப்படின்னு. அதை தான் என் தம்பி சொல்றான். ரெண்டு ஒண்ணுதான். தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன் ஜனநாயகவாதியாகவே இருக்க முடியாதுங்கிறாரு லெனின். அடிப்படையில் அவன் ஜனநாயகவாதியாக இருக்க முடியாது, அவன் எப்படா கம்யூனிஸ்டா இருக்க முடியும்ட்டார். சொல்லியிருக்காருல்ல. இதை சொல்லாத நீ, இதை சொன்னீங்கன்னா கோச்சுப்பாங்க நம்ம ஆளுங்க. லெனின் சொன்னதெல்லாம் இப்ப நாங்க பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதே பொருத்த முடியாதுன்னா நீங்க சொல்றது எங்க போய் பொருத்துறதுன்னு. அதை விட்டுருவோம். ஏன்னா அது நாங்க நடந்து வந்த பாதை, அதனால அதெல்லாம் அதை விட்டுருவோம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.